ஏய், நான் அப்படியே ஆம்பளையே பார்க்காத மாதிரி நான் குச்சிக்கிறீங்களேடி ரெண்டு பேரும் அப்படியே. ஐயோ ஐயோ ஐயோ, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை
என்னடா
ஏ பொம்பளை பொம்பளை பொம்பளை,
பொம்பளை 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 பொம்பளை.
ஏண்டி?
ஏ பெண்களே, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? எதுக்காக இங்க இருக்க மலர்களெல்லாம் பறித்து ஆரமாக தொடுத்து எங்கே கொண்டு போகிறீங்க?
ஆமா, எங்களை யாரு என்று கேட்கிறேன். நீங்கள் மூவரும் யாரு?
அதோ தெரிகிறதே முருகனுடைய ஆலயம்.
ஆமா,
முருகனுடைய ஆலயத்தில் தொண்டு வேலை செய்யக்கூடிய கோவில் பூசாரிகள் நாங்கள்.
அப்படியா?
அனைவரும் இந்த மலர்வனத்தில் மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து முருகப்பெருமான ஆலயத்துக்கு பூஜை செய்வதே வழக்கம்.
ஆகட்டும் சுவாமி.
நாங்க பறிக்க வேண்டிய மலர்களை நீங்க பறித்து விட்டீர்கள். நீங்கள் யார்?
சுவாமி, நாங்கள் இதே நாட்டை சேர்ந்தவர்கள், ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள். அனுதினமும் மலர்களை சென்று மலர்களை பறித்து ஆர்வமாக தொடுத்து அதோ தெரியும் முருகனாலை செல்வது வழக்க சுவாமி.
சின்னஞ்சிறு வயதாய இந்த சின்னஞ்சிறு வயதிலே முருகர் பக்தி அதிகமாக உள்ளது. உங்கள் உள்ளத்தை நான் பாராட்டுகின்றேன். பெண்களே, முருகனுடைய ஆலயமோ வெகு தொலைவில் இருக்கிறது.
ஐயா, ஆமா
ஒரு சத்தியத்தை காத்த உத்தமையுடைய கதையை சொல்லி வருகிறேன். அதை கவனமாக கேட்டு வந்தால் முருகன் ஆலயம் சென்று விடலாம், முருகனுக்கு பூஜையும் செய்து விடலாம்.
ஐயா, என்னையா சொல்றீங்க? சத்தியத்தை காத்த ஒரு உத்திமை ஒரு கதை சொல்றீங்களா?
ஆமா,
ஐயா, அவள் யார், எப்படி வாழ்ந்தாள், அவள் நாடு என்ன, அவள் பெயர் என்ன, விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா.
இதே விஜயபுரி நாட்டில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தாள் அந்த பெண்.
சரி,
அவள் வாழ்ந்து வந்த அன்று ஒரு நாள்.
நான்
அன்னையே அண்ணா
வணக்கம். நிறுத்து முப்புறத்தை எரித்து அடியவருக்கு அருளை தந்த சிவன் அருள் செல்வா நிற்பகளை கேளாத செவியிலை மாட்கொள்ள வேண்டும். வாடாக்கி வாழ உலகெல்லாம் பட்டமார் கோன் வாங்கி வாழ குடி. இந்த குடிகள் இல்லையே கொற்றவன் இல்லையென எக்குற நேரம் பண்ணாம். இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மன் என்ற பெயர் செல்வையோடு ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்க யாருக்கு
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
மன்னர் வாழ்க.
வாழட்டும் வாழட்டும்.
வாழைக்காய், பூசணிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, சப்பட்டா சப்பட்டா, பால் சப்பட்டா.
ஏய் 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 ஏய்
ஏய்,
போட பூண்டு கிலோ 100, பூண்டு கிலோ 100,
3 கிலோ 100,
தக்காளி 2 கிலோ 50, தக்காளி 2 கிலோ.
4 கிலோ 50 ரூபா. மடையா.
டேய், அவர் நேற்றுக்கு அச்சிங்கிறார் தெரியல,
மன்னர் வாழ்க,
டேய்,
மாலை போலந்தானே அச்சிங்கிறார்.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, வாழ்க.
போடுறா போடுறா.
எனக்கு போட வேண்டிய மாளிகை ரெண்டு பேருமா மாத்தி போட என்னடா அர்த்தம்?
ஐயா, இந்த மாலை மீது சந்தேகம் பிறந்து விட்டது.
என்ன சந்தேகம்?
இந்த மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
சைலேட்
அப்படியா?
இது தெரியாத கொண்டு வந்து உங்க கயிற்றுல போட்டு நீங்க டமால்னு வச்சு
போட்டு வெடிச்சு
சாமா வச்சிச்சுன்னா
இறந்து விட்டால் இந்த நாட்டு மக்களை யார் கட்டி காப்பாத்துறது?
உண்மைடா.
நாங்க செத்தா நாய் செத்தது போல ஒரு பக்கம் இஷ்டு விட்டுருவாங்க. உங்களை இஷ்டு விட முடியுமா?
ஆமாடா.
அதனால தான் பரிசோதனை செய்து பார்த்தோம். இதுல வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை உங்களுக்கு சொந்தமான மாலை.
போடுறா.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
டேய், ஆறாவது பக்கம் மட்டும்தாக வர வையாடு கால தாமதம்.
ஓ எஜமா, எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
டேய், அவன் எந்த மேல ஆசை வைக்கிறான், நீ என்ன தோசை மேல ஆசை வைக்கிற?
ஓ ஐயா, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, வீட்டு மனை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க, பசுமாடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, கோழி வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க,
ஆமாடா, உண்மை. ஆமாடா,
கோழி குஞ்சுங்க
அப்படி தெளிவா சொல்றா.
அப்படி தெளிவா சொல்றான்.
இதை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. யாரோ எது மேலேயோ ஆசைப்படுறாங்க.
ஆமா.
எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
மடையா.
நேரா வீட்டுக்கு போய் என் மொண்டாட்டி பார்த்து தோசை சுடணும்னு கேட்டேங்க. என் மொண்டாட்டி அரிசிக்கு தான் பெருப்புக்கு தான் சண்டை போடுறா. ஏஜமா,
ஆமா, வாங்கி கொடுத்தா தானடா நீ.
வீட்டில் ஒன்னால ஒண்ணு கிடையாது, திடீர்னு வந்து தோசை கேட்குறியே, நான் எப்படியா சுட்டு போறது? என் மொண்டாட்டி சண்டை போடுறாங்க.
ஆமா.
என் மொண்டாட்டி கேட்ட உடனே நேராக எங்கள் ஊர் நாட்டார் கடைக்கு போயிட்டு 2 கிலோ அரிசியும் 1 கிலோ உளுத்தம் பருப்பும் வாங்கிட்டு வந்து என் மொண்டாட்டியை குத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டுங்க.
அடடே.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்போதான் வீட்டுக்கு போறேன்.
ஆமா.
போய் தோசை எடுத்துக்கணும் வாடியா ஆயமா.
டேய், ஆயம்மாள்
என் பொண்டாட்டி பேரு ஆயமாங்க.
ஆயம்மாள்றாங்க.
என் மொண்டாட்டி அடுக்கு செட்டில் இருக்கிற தோசை எட்டாந்து வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல 2 தோசையும் என் தட்டுலையும் ஒரு தோசை வைக்கிறா ஏஜமா.
ஏண்டா,
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, 2 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ உளுத்தம் பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன். அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, மாமா நான் 3 தோசை சுட்டேன் மாமா.
உன் மனைவி சாமர்த்தியக்காரிடா.
என் மொண்டாட்டி ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறாங்க.
ஆமா, சாமர்த்தியக்காரி.
சுட்டது சுட்டதால இருக்கட்டும், என் தட்டுல ரெண்டும் உன் தட்டுல ஒன்று வச்சுக்கிறேன்னு சொன்னேன். என் மொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாதக்காரியாக்கிறா. நான் அடுப்படியா நின்று கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு ரெண்டு உனக்கு ஒன்று தாண்டா. எனக்கு என் மொண்டாட்டிக்கு வாக்கு வாதமாகவே இருக்குது. என் மொண்டாட்டியும் துண்ண பாடல, என்னையும் துண்ண விட்ட பாடல. நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கணும், உள்ள படுக்கலாம்.
என்னடா திட்டம்?
யார் ஊங்கு ஓட்டுறாங்களோ ஊங்கு ஓட்டுறவங்களுக்கு ஒன்றும், ஊங்கு ஓட்டாதவங்களுக்கு ரெண்டும் சொல்லி நான் திட்டம் போட்டேங்க. நானும் என் முண்டாட்டியும் கதவு சாத்திக்கணும், உள்ள பத்துக்கணும். வெடிகாலம் 5 மணி ஆச்சு. அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாரும் வந்து சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுறாங்க. ஏண்டி பாய் நம்பிட்டு இருக்க சாணம் தெளிக்காத இருக்குது, ஏன் இந்த சாணம் தெளிடி ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்றா போடுமே. 5 ஆச்சு 6 ஆச்சு நான் போயிட்டே போச்சுங்க. 2 ராவு 2 பகல் நானும் என் முண்டாட்டி உள்ளவே பத்துக்கினுக்கிறோம். அக்கம் பக்கங்கிறவங்களாம் ஒன்று சேர்ந்தாங்க. எங்கன்னா போகிறது வரட்டா கூட சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கும்பல் சேர்ந்து என் வீட்டு கதவு சந்தில் வந்து பார்த்தாங்க. நானும் என் மொண்டாட்டியும் உள்ள பத்து நின்று செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சுங்க. இவங்க ஆம்பியா மொண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சாரி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்க. எல்லாம் கும்பல் கூடி பேசுறாங்க. நம்ம வாத்தியார்கிட்ட 5 லட்சம் ரூபாய் வாங்கிக்கின்னு போய் ஒரு ஒரு ஓடு 17 ரூபாய் கொடுத்து சீமை ஓடு கவிட்டு வச்சுக்கிறேன் ஏஜமா. என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்களாம் வீட்டு மேலே ஏறி ஓட்டை ஓடிக்கிறாங்க ஏஜமா. ஏண்டாப்பா இங்கே போனவன்னா வீட்டை கட்டணும், ஏண்டா ஓட்டை ஓடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்றா போடுமே, வீடே இச்சு நிறவனா கூட நிறவிட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறாங்க. கதவு இச்சாங்க, என்னைய முன்னாடி தெருவில் போட்டு அழுகுறாங்க. மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க. ஏண்டாப்பா உயிராக இருக்கும் போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்றா போடுமே. எங்க சொந்தக்காரர் எல்லாரும் வந்தாங்க. என்னைய முண்டாட்டி குழப்பாட்டுறாங்க எஜமா. என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிச்சி சாராயத்தை குடிச்சிட்டு வந்துட்டுக்கிறான். இவங்க குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்க நல்லா தேய்ச்சி கழுவுன்னு சொல்லிட்டு குடி போதையே வீட்டு உள்ள போனானு சீக்காத்தூள் டப்பா என் கண்ணு மிளகாத்தூளை தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேராக கொட்டிட்டு குழப்பாட்டுறாங்க எஜமா. கண்ணில் மிளகாத்தூள் கண்ணு எரியுதுங்க. ஏண்டாப்பா உயிராக இருக்கும்போது கண்ணில் மிளகாத்தூள் கொட்டுறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்றா போடுமே, கண்ணே போனா கூட போட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறாங்க. என்னைய முன்னாடி குழப்பாட்டினாங்க. பாறையை வச்சு கட்டி தூக்கின்னு போயிட்டே இருக்கிறாங்க. போய் நடுக்கத்தான் கோயில்கிட்ட வச்சாங்க. எங்கிட்ட இருக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்க பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை முண்டாட்டியா இருக்கிறாங்க. கொஞ்சமா பேயா வந்து கலாட்டா பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும். ஏண்டாப்பா உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் கட்டுன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்துட்டோம். எங்களுக்கு முன்ன சுடுகாட்டுல இறமிட்டு வெறுவு கட்டி அடிக்க வச்சுக்கிறேன். என்னைய முண்டாட்டி இப்போ வெறுவு காட்டு மேலே வச்சு இறமிட்டு அடிக்கினே வந்தாங்க. ஏன் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்தன் மூஞ்சி மேலே இறமிட்ட போட வரான் எஜமா. ஏண்டாப்பா மூச்சு வராத மூஞ்சி மேலே இறமிட்ட போட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, இறமிட்ட மூணா கூட மூட்டோம் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறாங்க. இறமிட்ட மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்பு கூடி பேசுறாங்க.
மானம் ஒரு வாட்டமாக்குது. இப்படியே கொளுத்துறோம்னா அந்த ரெண்டு போனமும் எரியாது. இந்த ரெண்டு போனம் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வைத்தாங்குது.
என்னது?
செங்கல் சூளை போடுற மாதிரி சேறு கூட்டுறான்றான். அப்பதான் போனா குமுறி எரியுமா. அந்த எரமட்டு மேலே வெக்கில் வரையான்னு ஒதுக்கிட்டு சேத்த வாரி வெக்கில் மேலே பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க. எஜமா, எங்கள் ஊர் மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த 3 பேரும் பேசுகிறாங்க.
என்னண்ணா?
நம்ம ஊரில் செத்த போன ஏந்துக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. இன்னைக்கு ஆம்பியா மொண்டாட்டி செத்துக்கிறாங்க, ஏந்துக்குதா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமாக நிற்கிறாங்க. சுடுகாட்டு ஆலமரத்தாண்டே இந்த 3 பேரும் இந்த தீ வச்சாங்க பாரு. தீ சிறுக சிறுக புச்சிக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடான்ச்சு. என் மொண்டாட்டி ஐந்து ஆன்னா என் மொண்டாட்டிக்கு 1 எனக்கு 2 என்ன. சுடுகாட்டுல இருந்தவங்க எத்தனை பேர்?
3 பேரு.
என்னடா நம்ம 3 பேரும் ஆண்டை மொண்டாட்டி வாயில போட்டுக்குவாங்க பழகுது. அப்படி உங்க 3 பேரும் எழுந்து ஓட, அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த 3 தோசை நாய் துண்டு வாழ அடிக்கணும் வந்து எஜமா.
ஏண்டா காலம் தவற?
எஜமா, ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடு
சைடு
ஆமாடா,
மெத்த வீட்டுல சாப்பிட்டு வந்து படுத்த மாதிரி தியானமும் கண்டு ஓடியாரு.
கதை கொண்ட கதையான சொல்ல வர மடையா. டேய், உனக்கு என்ன காலம் தப்பதா?
எச்சுமா, எங்க வீட்டுல போண்டா சுட்டாங்க எச்சுமா.
என்னடா என்னடா போண்டா?
கீரை போண்டா, அரை கீரை.
என்ன கீரை? என்ன அரைக்கிற?
உன் பொண்டா தள்ளி கொத்தா இருக்கிறேன். என்ன எச்சுமா?
ஏண்டா காலத்து என்னடா வார்த்தை பேசுறேன்? வேற பக்கம் வற்றாத பொய்கை, வளமாத சோலை, தென்தேச மன்னர் போன்ற தங்க தமிழ் காத்தா சிங்க கோமான ஆட்சி வரை இந்த விஜயபுர நாட்டிலே.
ஆ ஆமா, ஆ யாருமே கிடையாது.
அப்படி இருந்த எனக்குடிகார் யாருமே கிடையாது. என் வாழ்க்கை கதை சொல்ல போகிறேன். இந்த விஜயபுர நாட்டு மரகதவல்லி என்று ஒரு பெண்ணை மணந்தேன்.
ஆ
மரகதவல்லி என பிறந்தவங்க இரண்டு செல்வங்கள், ஆண் ஒன்று பெண் ஒன்று. மூத்தவன் பெயர் விஜயன், இரண்டாவது ஒப்பற்ற மகன் நளினா.
விஜயன் நளினா.
வளர்ந்து ஆளாகி விட்டால் இருவரும் அயல்நாடு பட்டப்பட சென்றிருக்கிறார்கள். அவளை எதிர்கொள்ள அழைக்க வேண்டும். இந்த செய்தியை எனது மனைவி மரகதவல்லி புறப்படுவாங்க.